அனைவருக்கும் வணக்கம் எங்களுடைய யூடியூப் சேனலானது பல்வேறு பயனுள்ள தகவல்களை தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகிறது அந்த வகையில் அரசு ஊழியர்கள் பலர் எமது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கிறீர்கள் அரசு ஊழியர்களுக்கும் பல பயனுள்ள தகவல்கள் தொடர்ச்சியாக அப்லோட் செய்யப்படுகிறது குறிப்பாக விடுமுறை தொடர்பான தகவல்கள் மற்றும் ஓய்வூதியம் சம்பள அதிகரிப்புகள் பற்றிய விவரங்கள் அனைத்தும் எங்களுடைய யூடியூப் சேனலில் தொடராக அப்லோட் செய்யப்படுகிறது எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து ஹால் பட்டனை செட் செய்து கொள்ளுங்கள் அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை உங்களுக்கு தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் அந்த வகையில் நாங்கள் இன்றைய வீடியோவானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலமாக ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு எவ்வாறான வரப்பிரசாதங்கள் அல்லது சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக பலர் தொடர்ச்சியாக என்னிடம் கேட்டு வருகிறார்கள் அவர்களுக்கு பயன் தரக்கூடியதாக இந்த வீடியோவை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன் அந்த வகையில் நாங்கள் இந்த வீடியோ தகவலுக்கு நான் அடிப்படையாக வரவு செலவு திட்ட உரையின் உரையின் அதாவது ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்ட உரையினை ஆதாரமாக எடுத்திருக்கின்றேன் முதலில் நாங்கள் அந்த வரவு செலவு திட்ட உரையை கேட்போம் නව වැටපවමත ගණනය කිරීමට ට කර මේ ගෙදා සිකය ජනවාරිීමමාස පළවින්දයි දන් දැන් විස්රවාමය වන අර මුළු වැතුුප වැජවීමට අනුරූපය වන පරදිී විශ්‍රාාවක පකලබනවා මේක දෙදස් පහලව විස්සේ වෙච්චි වියව් ලත්ති ඒසා විශසාාල සාධර සි ීෙනු අද අර අවට පලන හතිරිස්ා කිමිකෙන විශ්‍රාමාද යනවනම් ඇැ අතස්නාක්වා යන්න අීර තුුණකින් හැබ විස්රාමටුප චීතලස්දාාට අදාදනුම් විම විශවමකයන්ගේ විශවාමටු මේ මන විතත් රුපියන් කුන්ග අප විසින් ගනනිි කර ජයග ික සම වැඩිකුට තිිෙනවා උන්ද ද ලබ නමුත් ජෙදාස් දාාහතේ දොලායි තිස්සක දක්වා විශරාමගේ සියලු විශවාාමිකයල් එක්තම වැටු හරිමාණක සිතර බැවී දස් දසේ දෙෙදාස් විශස්ස දක්වා විශ්‍රාම ගයාායගේ රජේ සේදකයන්ගේ විශ්වාාමතුක් කොමක් සංසෝධන කිරිමතුරින් සැතුක් විශසමතාවයක් පැතිවල බවපි පි වික්ෂණය කරා ඒගැන විශාල් ලෙස දෙදාස් දසේ විස්ස විශ්‍රාම ගේපපු අයි දුගන විල්ලත් තේරු ෝල්ට ඔබතුමාගේ කක්ලේ කර ගක්ත්ති බුරු ඒ තක්කලේක නැනුවේ වැට පටීමසි ද නවත්ත කොහට න අතර කරා හර හවුලේ. හි ඒ පස්සේ ඒවා සිද්වෙලතිරේ තමයි ඒව සිවාල න ම ිකනට ගිය තව නද න්ටට තර නොත් ෙගලන සාධාරණයක් කිට වීමත්. ඇබයි මේ අට සාධානයතු කරනකොට ඊට පැර විස්්‍රරාමගේ කොට අය සාධාරණයක්වීමේ දත්තිගෙනවා. එනිසාපීීමේ විශ්‍රාමිකයන්ගේ ගැටුව නැවත් මතුවීම ඉ නැතිවෙන කරද ීමට අපි අප ේක්ෂා කරම මෙම දක්නල දිකකා ඇතිසේ නොසිදි පොතික්වෙවී අවතන සීමට මුූල් අවකාසේ තුළ ඒ අදේර වත්යේමිද ගට ාව විශ්වාස කරනවා ෙදාා විස්ස එකයි එක දිනට එෙර විශාමගේ සියනුම විශ්වාමිකයන්ගේ විශ්වාම ටතු ්‍රාජ්‍ය පරිපාන්න කක්ලය එකනේ තුන තුනයි දෙස් දාසය අනුවන් දෙෙදා ශ්‍රශෂ්‍ය වත්‍රකාදාල වැටුක් පරිමාණයෙන් අනුරූපව අදීර තුනකින් සංශෝධන කිරීම අප පි යෝජන කරනු ග එෙදාා ශෂ්‍ය ජනවාර්මමාසේ පළමෙන් ගාතිීමට වැටුක් පලති. හැබැන්ොස් එද සමශයුව විශවාම ත් ල ෙනස්. දෙදා තාශ න වැතුත් සල වෙනස් වැ ක් සල ගනාවත්ති නව. ඇැ අපි දෙදා ශ ජනවාරි මාසේ කළවෙඩට පැව. විස්්‍රාම ගේපු සිියල දෙනගගේ විශ්්‍රම් වැටකර. දෙදා ශි්‍ය ජනවාරි මාසේ පළවිනි ගට ගලපపන.. එ න අනය විශ්‍රවාම ගේල්ලති ුණනත්ති. එයා දෙදා ශවිස්්‍ය ජනවාරි මාසේ සළවෙදා වැ අපි ලపන. ද ම ික ද තු වන. අලවාගේ කිය ලස යතු පැති කර පිජු පතුමාලා. දෙදස්දාට එකයි එකතිල් ඉනට ප විශරාම ගිය විශවාාමිකයන්ගේ විශ්‍රාමට පරාජ පරිමාාන චක්කලයගට තුනයි ඇලයි විදාස් දාාසහි ක පසර කදාල තු වනස් දීද. වෙතුොර්මයන් අපූ සංසෝධනය කර නිදා ශස්කවය ජෝරි මාසසිට ප්‍රාත්මික. මම් ම් ඉවාරහ ජනාධපදි තනுடைய වරෝසල උතට உරையில் ஓய்வூதியக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு அனுகூலங்கள் சம்பந்தமாக கருத்துக்களை தெரிவித்திருந்தார் இவருடைய கருத்துக்களை நாங்கள் பார்க்கும் போது இந்த அரசாங்கம் தான் அதாவது ஜனாதிபதி தான் பதவியேற்ற உடனேயே ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு சகலருக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுப்பன ஒன்று வழங்கியதாக கூறியிருக்கின்றார் அஹ் அத்தோடு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு அசாதாரணம் இடம்பெற்றிருப்பதாகவும் அஹ் இது சம்பந்தமாக ஒரு வழக்கு இடம்பெற்று வருவதாகவும் இவர்களுக்கு அஹ் அனுகூலங்களை பெற்றுக் கொடுக்கின்ற போது இதற்கு முன்பு அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய நலன்களையும் அஹ் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தனது உரையில் கூறியிருந்தார் இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் தேதிக்கு முன்பு ஓய்வு பெற்ற சகலருக்கும் அனுகூலங்கள் வழங்கப்படும் என்றும் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் தேதிக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மூன்றாம் இலக்க சுற்று நிறுவத்துக்கு அமைவாக மூன்று கட்டங்களாக அனுகூலங்கள் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று கூறினார் அதாவது இதன் முதல் கட்டமாக இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி முதலாம் தேதிக்கு முன்பு ஓய்வு பெற்ற சகலருக்கும் இரண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் விளக்க சுற்று நிறுபத்துக்கு அமைவாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் மூன்றாவது படிநிலைக்கு அமைவாக ஓய்வூதியம் கொடுப்பனவுகள் சீரமைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் முதல் இந்த கொடுப்பனவுகள் அஹ் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார் ஆஹ் இது வெற்றை பார்க்கும் போது அஹ் இவருடைய கருத்துப்படி ஓய்வூதியக்காரர்கள் அனைவருக்கும் எவருக்கும் ஒரு பாதிப்பு ஏற்படாதவாறு அவற்றை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்ததோடு அதில் கவனிக்கத்தக்க விடயம் என்னவென்றால் அஹ் இருபது ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தி ஒன்று அதாவது இந்த வரவு செலவு திட்டம் வரும் வரைக்கும் ஓய்வு பெற்றவர்கள் தொடர்பாக அவர் எவ்விதமான கருத்துக்களையும் குறிப்பிடவில்லை இது சற்று அவதானத்துக்கு உட்பட்ட ஒரு விடயமாக இருப்பதோடு அதாவது இந்த காலப்பகுதியில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையான காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் சற்று பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பது போன்றோ தோன்றுகிறது அத்தோடு இவருடைய உரையில் மற்றொரு விசேட அம்சம் என்னவெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று ஓய்வு பெறுகின்ற ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்று ஒன்றுக்குரிய சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஓய்வு பெறுகின்ற ஒருவருக்கு ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குரிய சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார் அதில் ஆக குறைந்த சம்பளமான நாப்பதினாயிரத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார் அதாவது பி எல் ஒன் தரத்தில் இருக்கின்ற ஒரு அரச ஊழியர் அவர் உதாரணமாக எடுத்திருந்தார் நாற்பது ஆயிரம் சம்பளம் மூன்று கட்டங்களாக தான் அவர்களுக்கு அதிகரிக்கப்படும் என்றும் ஆனால் ஓய்வு பெற்றால் அந்த நாற்பது ஆயிரத்தின் அடிப்படையில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் கிடைக்க இருக்கின்ற அந்த நாற்பது ஆயிரத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் கிடைக்கப்படும் என்று அவர் கூறியிருந்தார் இவ்வாறாக அஹ் ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்ட உரையினை அடிப்படையாக கொண்டு இந்த பிரசன்டேஷன் மூலமாக உங்களுக்கு இந்த ஓய்வூதியக்காரர்களுக்கு தகவல்களை நான் வழங்கியிருந்தேன் பலர் இது இது தொடர்பாக என்னிடம் தொடர்ச்சியாக வினவிருந்தார்கள் அவர்கள் இதன் மூலமாக பயன்பெற்றிருப்பார்கள் என்று நினைக்கின்றேன் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் இதனை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் அவ்வப்போது கிடைக்க பெறுகின்ற பயனுள்ள தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம் மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோ உங்களை சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்